Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு கேழ்வரகு மாவை வச்சு ஒரு simili urundai தாங்க செய்ய போகிறோம். வாங்க இந்த உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பால் ஒரு 1.5 கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணியில் 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துக்கோங்க உப்பு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு கரைஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டு மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளைய மாவு எதுவும் தெரியக்கூடாது. இப்போ இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண மாவை இந்த இட்லி தட்டில் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். 10 நிமிஷத்துக்கு இந்த மாவை நல்லா வேக விட்டுடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. நான் மாவுலேருந்து கப்பால் ஒரு 1/4 கப் அளவு எள்ளு எடுத்திருக்கேன். தண்ணியில் கழுவிட்டு இந்த எள்ளை சேர்த்துக்கிறேன். கல் எதுனா இருந்தால் வந்துடும், அதுக்காக தான். இப்போ இது நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி படபடன்னு பொரியணும். இது அப்படியே ஆறட்டும். அதே கப்பால் ஒரு 3/4 கப் அளவு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த வறுத்த வேர்க்கடலையே தோலை மட்டும் எடுத்துட்டு இப்போ நான் அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். வறுத்த எள்ளு ஆறிடுச்சு, இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். பல்ஸ் மூடில் விட்டு விட்டு அரைச்சிக்கலாம். ஒரே மொத்தமாக அரைச்சிங்கன்னா எண்ணெய் மாதிரி வந்துடும், அதுக்காக தான் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வறுத்து அரைச்சதை இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாவோட சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அவ்வளவுதாங்க, ஒரு ஹெல்த்தியான simili urundai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.